நரகத்துக்குள்ள இத்தனை பெரிய அதாபுகள், தாங்கிக் கொள்ள முடியாத அதாபுகள். வானவர்களின் கோமான் ஜிப்ரஹீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூட்டு போற போது நரகத்தின் பல அதாபுகளை காட்டப்படுகிறது. ஒவ்வொரு அதாபா பார்த்துட்டு வராங்க. சில பேருடைய தலைகளை நசுக்கப்படுகிறது, தலைகள் அப்படி உடைக்கப்படுது, பயங்கரமான பாறை கற்களால் தலை உடைகிறது. ஹஜ்ரத் ஜிப்ரஹீல் ரசூல் கேட்கிறாங்க, என்ன இது? மீண்டும் தலை வந்துருது. தலையை உடைச்சா ரெண்டாவது தலை அங்க எப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அங்க அதாபு வந்து முடிவு இல்லை, அதாபு நடக்கும். அவர் தலை உடைஞ்ச உடனே முடிஞ்சு போச்சு, மீண்டும் தலையை கொடுத்துருவான் அல்லாஹ். ஏன்னா அழித்து அழித்து மீண்டும் உயிர் கொடுத்து, மீண்டும் அழித்து மீண்டும் உயிர் கொடுத்து, மீண்டும் அழித்து மீண்டும் உயிர் கொடுத்து வேதனை நடந்துகிட்டே இருக்கும். நிரந்தர வேதனை. ஹாலிதீன ஃபீஹா, நரகம் அதில் நிரந்தரம். அப்படியே பார்த்துட்டு வர்றாங்க. அவர் மண்டை உடையுது, அடிச்ச அடியில ரெண்டாவது மீண்டும் தலை பொருத்தப்படுது. அவர் துடித்து போகிறார். யார் இவர்? இவர் தொழுகைக்காக நெத்தியை கொண்டு பூமியில் வைக்காத மனிதர். இவர் அதிகம் சுஜூது செய்யவில்லை, பாழாக்கினார் கடமைகளை, ஃபர்துகளை. அந்த கட்டத்தில் சொன்னாங்க, யார் இவங்க தலை உடைக்கப்படுது? இவங்க தொழுகையை பேணாதவர்கள், பொடுபோக்காக விட்டவர்கள். இன்னைக்கு தொழுகை எவ்வளவு பொடுபோக்கு வாங்க சொல்றாங்க. ஜமாத்தை விட்டு வெளியில போறவங்க எவ்வளவு பேர் பள்ளிவாசல படுத்து இருக்கிறான், வாங்க சொன்ன பின்னால இஞ்சி வெளியில போறாங்க. அச்சமில்லையா என்று கேட்கிறேன். தொழுகையாளியே பாத்ரூமை பயன்படுத்தணும்னு எழுதுற இமாம்கள் இருக்கிறாங்க. பள்ளிவாசலில் தொழுகைக்கு இல்லாமல் பாத்ரூமை மாத்திரம் பயன்படுத்துவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்ன இமாம்கள் இருக்கிறாங்க. பாத்ரூமுக்கு மட்டும் பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. பயப்படுங்கள் என்கிறேன். பள்ளிவாசலின் அருகாமையில் பள்ளிவாசல் கடை, பள்ளியின் அருகாமையில் பஜார், வீடு, கடை, பாங்கு சத்தம் கேட்குது, அவர் தொழுகிறது இல்லை, பள்ளிக்கு வர்றது இல்லை. எத்தனை கொடுமை இது! பாங்கு சத்தம் கேட்கிறது, வீட்டு பெண்கள் தொழுகைக்கு தயாராகுவதில்லை. ஏன்? அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், நரகம் வந்தவுடன் கேட்போம், ஏன் நரகம் வந்தீர்கள்? மாசலக்கக்கும் ஃபீ சகர், நரகத்துக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்டேன். லம்னக்கும் முஸல்லீன், நாங்க தொழல்ல, தொழுகல்ல, நரகம். எவ்வளவு தெளிவான குர்ஆன் ஆயத். வகை வகையாக வள்ளல் நபிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வும் சொன்னான், இன்னென்ன செயல்களுக்கு இன்னென்ன நரகம் என்று பங்கீடு செய்தான். மொத்தத்தில் நான் சொன்ன ஒரு செய்தி, மனம் போன போக்குதான் எல்லா நரகத்திலும் மனிதர்கள் போவதற்கு காரணம். அவர்கள்தான் ஜஹீம் என்ற நரகத்துக்கு வருவார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானான்.